தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை உலகம் முழுவதும் தமிழர்கள் புத்தாடை அணிந்தும் புதுப்பானையில் பொங்கல் இட்டும் உற்சாகமாக கொண்டாடினர். புதுச்சேரி அருகே துத்திப்பட்டு கிராமத்தில் தனியார் தொண்டு நிறுவனத்தின் வேளாண் பண்ணை உள்ளது. இங்கு நடைபெற்ற பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் பிரான்ஸ், பெல்ஜியம் நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பங்கேற்று கொண்டாடினர். அறுபதற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை தொண்டு நிறுவனத்தினர் தமிழர் முறைப்படி ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து தாரை தப்பட்டையுடன் உற்சாகம் பொங்க வரவேற்றனர். பொங்கல் பானையில் அரிசி வெல்லமிட்டு பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் விழாவை கொண்டாடினர். பின்னர் நடைபெற்ற மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்த வெளிநாட்டினர் தப்பாட்ட குழுவுடன் சேர்ந்து உற்சாகத்துடன் நடனமாடினர்.
Pongal, because we were like, we like to share with all the children the big uh, fest festival, and they are very uh, clever, and they work very well, and uh, they, they dance very well, and uh, sing.
Yeah, we enjoy a lot.
We like, we enjoy that.
So இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்திருக்கிறாங்க பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் நாட்டிலிருந்து. எங்களோட குழந்தைகள், எங்ககிட்ட உதவி வாங்குற குழந்தைகள், எங்ககிட்ட உதவி வாங்குற முதியோர், இவங்க எல்லாருமே சேர்ந்து இதை வந்து நாங்கள் ஒரு குடும்ப விழாவாக கொண்டாடின்னு வரோம்.
தென் மாவட்டங்களில் வேளாண்மை செழிப்புற தன் சொத்துக்களை விற்று முல்லை பெரியாறு அணை கட்டிய பென்னிகுயிக் பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக போடி அருகே கிராம மக்கள் பொங்கல் விழாவை கொண்டாடினர். பென்னிகுயிக்கின் நூற்றி எண்பத்து மூன்றாவது பிறந்த நாளை ஒட்டி பாலார்பட்டியில் நூற்றி எண்பத்து மூன்று பொங்கல் பானைகளுடன் கிராமத்தை மூன்று முறை வலம் வந்த கிராம மக்கள் மைதானத்தில் வரிசையாக பொங்கல் வைத்து கொண்டாடினர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பென்னிகுயிக் பிறந்த நாளன்று பொங்கலிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை மகிழ்ச்சி பொங்க அவர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
ஆங்கிலேயர் பொறியாளரான கர்னல் ஜான் பென்னிகுக் அவர் பர்த்டேயை வந்து நாங்கள் எங்கள் ஊரோட திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஜனவரி பதினஞ்சாம் நாளன்று எங்கள் ஊரில் வந்து பொங்கல் வச்சு, ரேஸ் மாடு விட்டு, jallikattu விட்டு, இது முட்டுக்கடை விட்டு, போட்டியெல்லாம் நிறையா வச்சு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழர்களின் வரலாற்று தொன்மையை உலகுக்கு பறைசாற்றும் கீழடி அருங்காட்சியகத்தில் பொங்கல் விழா சிறப்புற கொண்டாடப்பட்டது. இரண்டரை ஏக்கர் பரப்பளவில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதலமைச்சர் திறந்து வைத்த நிலையில் அங்கு முதல் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தொல்லியல் துறை இணை இயக்குநர் தலைமையில் அருங்காட்சியக வாயிலில் மண் பானைகளில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் அருகே இனிக்கும் செங்கரும்புகளால் குடில் அமைத்து அதன் முன் குடும்பத்துடன் தித்திக்கும் பொங்கல் இட்டு விவசாயி ஒருவர் பொங்கல் விழாவை உற்சாக பெருக்குடன் கொண்டாடினார். கீழ்கதிர்பூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியான செந்தில்குமார் ஆண்டுதோறும் தைப்பொங்கல் திருநாளன்று உழுக்குடிகளின் உன்னதத்தை போற்றும் வகையில் செங்கரும்பு மூலம் பொங்கல் பானை, jallikattu காளை என பல்வேறு வடிவங்களை அமைத்து காட்சிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு முன்னோர்களின் வாழ்விடங்களை நினைவு கூறும் விதமாக குடில் போன்ற வடிவத்தை மூன்று டன் செங்கரும்புகளால் அமைத்துள்ளார்.
நம்முடைய தமிழர்களுடைய முக்கியமான ஒரு பண்டிகை, நம்முடைய பாரம்பரிய பண்டிகை என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு எண்ணத்தில் இந்த வடி வீடை வடிவமைச்சிருக்கோம். இந்த குடிசை வீடு வந்து நம்முடைய பாரம்பரிய, நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு வீட்டை நம்முடைய அடுத்த சந்ததிக்கு வந்து நம்ம ஒரு அறிமுகப்படுத்தணும். அதே சமயத்தில் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த வீடை நாங்கள் வந்து அமைச்சிருக்கோம்.
ஒரு வாரமாக அமைக்கப்பட்ட குடில் முன்பு குடும்பத்துடன் பொங்கல் வைத்து கொண்டாடிய விவசாயி செந்தில்குமார் முன்னோர்களின் வாழ்விடத்தை நினைவு கூறுவதோடு அனைவருக்கும் வீடு என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த கரும்பு குடில் அமைத்ததாக கூறினார். இதில் பத்து நாட்களுக்கு காட்சிக்கு வைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.